Welcome to simple vlog. வீடியோவில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா, கருவாட்டை வச்சு தொக்கு எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். இந்த அல்டிமேட்டான டேஸ்ட்டுடைய தொக்கு வந்து கண்டிப்பாக வீடியோ பார்த்துட்டு செஞ்சு பாருங்கள் ஒரு தடவை. இதோட டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். சுட சுட சாதத்துக்கு வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். கருவாட்டில் இந்த மாதிரி தொக்கு செஞ்சு பாருங்கள், சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டான முறையில் இருக்கும். எல்லா வகை குழம்பும் தோற்று போயிடும், அந்தளவுக்கு இது ரொம்பவே டேஸ்டியான ஒரு ரெசிபி தான். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னால் வீடியோவை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த டேஸ்ட்டான கருவாட்டு தொக்கு வந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த கருவாட்டு தொக்கோட டேஸ்ட்டு நாக்கை விட்டு போகாது, அந்தளவுக்கு இது ரொம்பவே டேஸ்டியான முறையில் இருக்கும். கண்டிப்பாக வீடியோ பார்த்துட்டு இந்த ரெசிபி வந்து செஞ்சு வீட்டில் கொடுத்து பாருங்கள், ரொம்பவே விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. மீண்டும் கருவாட்டில் இந்த மாதிரி தான் தொக்கு வந்து செஞ்சு கொடுக்க சொல்லுவாங்க. அந்தளவுக்கு இது டேஸ்டியான முறையில் இருக்கும். கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள் இதே மாதிரி. இன்றைக்கி கருவாடு வச்சு தொக்கு பண்ணுறதுக்கு ரெண்டு பாக்கெட்டு கருவாடு வந்து சுத்தம் பண்ணி வச்ச கருவாடு வந்து எடுத்துருக்கிறேன். இதை வந்து அலச வேணும். தண்ணியில், சுடு தண்ணியில் கூட அலச தேவையில்லை, பச்சை தண்ணியிலே அலசிக்கலாம். இதில் மண் இருக்கும், அதனால் இது மாதிரி ஹோல்ஸ் உள்ள தட்டு எடுத்துகிட்டு இதை வந்து இதில் கொட்டிக்கலாம். இது இந்த கருவாடு வந்து தொக்கு பண்ணிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டான முறையில் இருக்கும். இந்த கருவாடு ரொம்ப உடம்புக்கு நல்லது. இப்போ வாங்க இதை வந்து கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். கருவாடு வந்து நல்லா தண்ணியில் அலசி சுத்தம் பண்ணி வச்சாச்சு. இப்போ கருவாடு தொக்கு வந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு அடுப்பை பற்றிட்டு அடுப்பில் ஒரு வாணலி வச்சுக்கலாம். ஃபேன் சூடானதும் இதில் வந்து கடலெண்ணெய் நான் வந்து ஒரு நூறு எம்எல் அளவுக்கு சேர்த்திருக்கிறேன். எண்ணெய் காஞ்சதும் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்திக்கலாம். கடுகு வெடிச்சிருச்சு. இப்போ வந்து இருபது பல் பூண்டு வந்து இதில் சேர்த்திக்கலாம். இதோட கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்திக்கலாம். பூண்டு கொஞ்சம் வதக்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் பெரிய வெங்காயம் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், ரெண்டு பெரிய வெங்காயம், அதையும் இதில் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா வதக்கி விடலாம். பெரிய வெங்காயமும் பூண்டும் நல்லா வதக்கிருச்சு. இப்போது இதில் ரெண்டு தக்காளி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் இதில் சேர்த்திக்கலாம்.
தக்காளி வதக்கிறதுக்கு உப்பு சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா தக்காளி மசிஞ்சு வர அளவுக்கு வதக்கலாம். தக்காளி நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போது இதில் மீன் குழம்பு மசாலா மூணு டேபிள் ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். அதை வந்து இதில் சேர்த்திக்கலாம். மல்லித்தூள் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு எடுத்துருக்கிறேன். அதையும் இதில் சேர்த்திக்கலாம். மஞ்சள் பொடி அரை டீஸ்பூன் அளவு எடுத்துருக்கிறேன். அதையும் இதில் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு நிமிஷம் எண்ணெயிலேயே பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். மசாலாலாம் ஒரு நிமிஷம் நல்லா வெந்துருச்சு. இப்போது இதில் வந்து இந்த மசாலா வேகிறதுக்கும் சரி கருவாடு வேகிறதுக்கும் தண்ணி இதில் சேர்க்க வேணும். இப்போ வந்து தண்ணி சேர்த்திக்கலாம். தண்ணி சேர்த்திட்டு நல்லா எல்லாம் கலந்து விட்டுக்கலாம். எல்லாம் கலந்து விட்டாச்சு. ஒன்றா மூடி போட்டு கொதிக்க விடலாம். இந்த மசாலாலாம் நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ வந்து இதில் நம்ம வந்து கழுவி சுத்தம் பண்ணி வச்ச கருவாடை வந்து சேர்த்திக்கலாம். கருவாடு வேக வேணும். அதனால் கொதி வந்தோடனே மசாலா கொதி வந்தோடனேயே இதில் வந்து கருவாடை சேர்த்திக்குங்க. சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ எல்லாம் நல்லா கலந்து விட்டாச்சு. மூடி போட்டு வேக வைக்கலாம். பாருங்கள், தண்ணியெல்லாம் சுண்டி பாதி அளவுக்கு கருவாடு வந்து வந்துருச்சு. தொக்கு ஸ்டேஜில் வரப்போகுது. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் கருவாடு வெந்ததுன்னா போதும். இப்போ இந்த ஸ்டேஜில் புளி தண்ணி வந்து கொஞ்சமாக கரைச்சி சேர்த்திக்கலாம். குறைவாக தான் சேர்த்திக்க வேணும். தக்காளி ரெண்டு போட்டிருக்குறோம். அதனால் புளிப்பு தன்மை வந்து அதிகமாக இல்லாமல் கரெக்டாக இருக்கிற மாதிரி கொஞ்சமாக கரைச்சி இதில் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குதான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த கருவாடு தொக்குக்கு வந்து காரம் அதிகமாக உங்களுக்கு தேவைப்படும் அப்படின்னா நீங்கள் வந்து மிளகாத்தூளோட ஒரு ஒரு டீஸ்பூன் வந்து சேர்த்திக்குங்க.
இப்போ எல்லாம் கலந்து விட்டாச்சு. மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இதை கொதிக்க விட்டு இன்னும் கொஞ்சம் சுண்ட வைக்கலாம். பாருங்கள், சூப்பரான முறையில் கருவாட்டு தொக்கு ரெடி ஆயிடுச்சு. சுட சுட கம கமன்னு நல்லா கொதித்து வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு கருவாட்டு தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது மாதிரி கருவாட்டை வச்சு இந்த மாதிரி டிஷ்ஷை செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் சாப்பிட்லான்னு தோணும். அந்தளவுக்கு டேஸ்ட்டு வந்து நாக்கிலே இருக்கும். இந்த தொக்கு சுட சுட சாதத்துக்கு போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். இது ஒரு அட்டகாசமான ரெசிபி. கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்த்துட்டு இந்த டிஷ்ஷை வந்து கட்டாயம் செஞ்சு பாருங்கள். இந்த குஞ்சு கருவாடு வந்து சளிக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் கட்டாயம் இந்த குஞ்சு கருவாடு வச்சு இப்படி ஒரு தொக்கு செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே சூப்பரான முறையில் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.